இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு வீதியால் போய் கொண்டிருக்கிறாரு அல்லது வீட்டில் இருக்கிறார், ரெண்டு மாதிரி வருது. ஒரு பெண்மணி வார வந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல்கிட்ட சலாம் சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்ட உடனே இமாம் அஹ்மது பின் தனியாகிறாங்க. கொஞ்சம் தனியாகி அந்த கேள்வியை என்னன்னு கேட்குறாங்க. அந்த பெண்மணி சொல்கிறேன், நான் வந்து நெய்தல் வேலை செய்கிறவன், நெசவு வேலை என்ன செய்கிறேன், செய்யக்கூடிய பெண்மணி. பகலில் தான் நான் என்ன செய்வேன், இதில் ஈடுபடுவேன். இரவு நேரத்தில் ஈடுபட இயலாது. நான் அதை வச்சுட்டு மற்ற வேலைகள் என்ன செய்வேன், ஈடுபடுவேன். சில நேரங்களில் இந்த பாதுகாவலர்கள், அரசாங்க பாதுகாவலர்கள் வருவாங்க. அரசாங்க பாதுகாவலர்கள் பொதுவாக அநியாயம் விளைவிக்கக்கூடியவங்களாக தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ஒரு நீதியாக நடந்து கொள்ள மாட்டாங்க. போலீஸ் என்றாலே பெரும்பாலும் என்ன அநியாயம் தான் மெயினாக என்ன செய்ய இருக்கும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காலம் வரும் ஆட்சியாளர், அந்த கெட்ட ஆட்சியாளர்கள் அமைந்தால் நீங்கள் அங்கே சுர்த்தியாக பாதுகாவலராக, அதாவது போலீஸாக இந்திய பார்வை இருக்க வேண்டாம்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருப்பாங்க. அவங்க சில நேரங்களில் வந்து அந்த லைட் அடிச்சுக்கின்னு வருவாங்க, விளக்கை பற்ற வச்சுக்கின்னு விளக்கை எரிச்சுக்கின்னு என்ன செய்வாங்க, வருவாங்க. அந்த நேரத்தில் அந்த எந்த ஏரியாவில் நிற்கிற நேரத்தில் எனக்கு வெளிச்சம் வீட்டுக்கு அடிக்கும். அந்த நேரத்தில் நான் மறுபடியும் என்ன செய்வேன், இந்த நெய்தல் வேலைகளெல்லாம் என்ன செய்வேன், பார்ப்பேன். அவர்களுடைய அந்த வெளிச்சத்தில் இந்த நெய்தல் வேலையை பார்ப்பது எனக்கு ஹலாலா ஹராமா? ஃப்ரீ ஓப்பன் வைஃபை வருது தானே, அதை நான் யூஸ் பண்ணுறது ஹலாலா ஹராமான்ற மாதிரி ஒரு கேள்வி விளங்கிட்டா? இப்படி வந்து ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, இமாம் அஹ்மது பின் ஹம்பல்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு உறுத்தல், ஒன்று மற்றவர்களுடைய ஒரு வெளிச்சம், இரண்டாவது அவங்க அநியாயக்காரர்கள். அப்போ அந்த நேரத்தில் அந்த வெளிச்சம் என்ன செய்யுது வருது, அதை நான் யூஸ் பண்ணுறதுல எனக்கு எதுவும் பாவம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேள்வியை கேட்டால் பொதுவாக மார்க்க ரீதியான ஃபத்வா என்னண்டா, யூஸ் பண்ணலாம். வெளிச்சத்தில் என்னது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வைஃபை சப்ஜெக்ட் வேறு, சரியா? வெளிச்சத்தில் என்ன எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் தாராளமாக என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம் தான் ஃபத்வா. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்றார், லா தஃஅலி, செய்ய வேண்டாம்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், வேண்டாம்னா. மகன் பக்கத்தில் இருக்கிறார் அப்துல்லா, போனவர் இந்த விஷயத்தை கேட்குறார், வாப்பாட்ட நீங்கள் ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க வாப்பா? இமாம் அஹ்மது பின் ஹம்பலுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? அவருடைய மிக கலை களஞ்சியம் போன்ற 35,000 30,000 30,000க்கு மேற்பட்ட ஹதீஸ்களை தொகுத்த புகாரிக்கு முந்திய நூல் விளங்கிட்டா? அந்த முஸ்னத் அஹ்மதை அறிவிச்சதெல்லாம் அவரோட பிள்ளைகள் அறிவிச்சதெல்லாம் வாப்பா. அவர் எப்படி சொல்லுவார்னா, அப்துல்லா ஹத்தசனி அபி, என் வாப்பா எனக்கு சொன்னார், என் வாப்பா எனக்கு சொன்னார். அந்த முழு நூலும் அவர் தான் அறிவிப்பார், ஒரு சில இடங்கள்ல தவிர. ஹத்தசனி அபி, என் வாப்பா எனக்கு சொன்னார், என் வாப்பா எனக்கு சொன்னார். அது காரணத்தை பாருங்க என்னன்னு. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் எல்லாம் மார்க்கெட்டில் பழமெல்லாம் வித்திக்கிறாங்க, விளங்கிட்டா? அவ்வளோ கஷ்டப்பட்ட அறிஞர்கள் ஒருவர். அப்போ கேட்குறாரு மகன் அப்துல்லா கேட்குற, வாப்பா ஏன் நீங்கள் அப்படி சொன்னீங்க? அவர் சொல்கிறான், அவங்க வந்து மார்க்க தீர்ப்பு கேட்ட கோணத்தில் நான் என்ன செய்யலை, விளங்கலை. வெளிச்சத்தை பயன்படுத்தலாமான்னு கேட்குற பெண்மணி வந்து இங்கே ஹராம் ஹலால் என்றதை என்னிடத்துல என்ன செய்யலை, அவங்க கேட்கல.